செப்டம்பர் 3, 2025. இன்றைய வேத வசனம் யோவான் 1:5. அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. Today's Bible verse John 1:5. The light shines in the darkness and the darkness has not overcome it. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆவியானவர், அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. என் தகப்பனே, இப்பொழுது கூட இறங்க இறங்க ராஜா, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, ஆவியானவரே, இப்பொழுது கூட இறங்க இறங்க ராஜா, எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் அப்பா ஒளியா இறங்குவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. எங்களுக்குள்ள இருள் இல்லாதபடிக்கு அப்பா உம்முடைய வெளிச்சத்தை எங்கள் மேல் ஊற்றுவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. இன்றைய நாள் முழுவதும் கூட நீர் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்த போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. ஆவியானவர், இந்த நாட்களில் அநேக ஜனங்கள் பாவ இருளில் அப்பா மூழ்கி கிடக்கிறாங்க. என் தகப்பனை, இன்றைக்கு கூட அந்த பாவ இருளிலிருந்து ஒவ்வொருவருக்கும் வெளிச்சத்தை நீர் கொடுக்க போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆவியானவரை, இப்பொழுது கூட இறங்கும் ராஜா. அன்பு சகோதரி சகோதரனை, வாலிப பிள்ளைகளை, சிறு பிள்ளைகளை, பெரியவர்களுக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆவியானவரே, இன்றைய காலகட்டத்தில் சிறு பிள்ளைகள் முதல் பெரியோர்கள் வரை ஆவியானவரே இந்த மொபைல் ஃபோன்னால் அநேக பாவ காரியங்களில் விழுந்து கிடக்குறாங்க. என் தகப்பனை, இன்றைக்கு கூட அதையெல்லாம் மாற்றுவீராக. சிறு பிள்ளைகள் கேம்ஸ் விளையாடுறாங்க, வாலிப பிள்ளைகள் சோசியல் மீடியாவில் அந்த பாவத்தில் விழுறாங்க. இன்னும் அநேக பெரியோர்கள் சீரியல் பார்க்குறாங்க. இன்னும் பெண்கள் ஆவியானவர் அவர்கள் கொடுக்குற அந்த டிப்ஸ் யூடியூப் மூலயமா, ஷார்ட்ஸ் மூலயமா அநேக மாம்சத்துக்காக அவர்களுடைய நேரங்களை செலவிட்டு கொண்டு இருக்காங்க. என் தகப்பனை, அழிந்து போக போகின்ற இந்த மாம்சத்துக்காக ஆவியானவர் அவர்களுடைய நேரங்களை செலவிடுறாங்க. என் தகப்பனை, பாவத்தில் விழுறாங்க. என் தகப்பனை, இன்றைக்கு கூட அதையெல்லாம் மாற்றுவீராக, மாற்றுவீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. ஆவியானவர், அந்த மொபைல் ஃபோனில் நாங்கள் நல்லதை மாற்றுறோம் பார்க்கும்படியான ஞானத்தை இன்றைக்கு ஊற்றுவீராக. பாவ காரியங்கள் விழுந்து போகாதபடிக்கு ஆவியானவரை எங்களை நீர் எங்களை அந்த பாவத்திலிருந்து வெளியில கொண்டு வருவீராக. எங்களுக்குள்ள இருள் சூழ்ந்து கொள்ளாதபடிக்கு உம்முடைய வெளிச்சம் இறங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம் அப்பா. இப்பொழுது கூட இறங்கோ இறங்கோ ராஜா. இன்னும் அநேக பிள்ளைகள் ஆவியானவரே பாவத்தில் விழுந்து கொண்டு இருக்காங்க. ஆவியான இந்த உலகத்தில் இருக்கிற அழிந்து போக போகின்ற இச்சையான மாயான காரியங்கள் மேலே அப்போ அவர்களுடைய ஆசையை வைத்து கொண்டு அழிந்து கொண்டு இருக்காங்க. என் தகப்பனை, இன்றைக்கு கூட இறங்கோ இறங்கோ ராஜா. ஆவியானவரே, உம்முடைய வேதத்திலிருந்து விலகி இந்த உலகத்தில் இருக்கிற ஆவியானவரே இந்த ஐஸ்வர்யத்துக்காக ஆவியானவர் அவர்கள் ஓடிக்கொண்டிருக்காங்க. என் தகப்பனை இன்றைக்கு கூட அதையெல்லாம் மாற்றுவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் அப்பா. ஆவியானவரே அப்பா, விசுவாசத்தோடு ஆவியான துர் இச்சையோடு நாங்கள் நடந்து கொள்ளாதபடிக்கு, பொல்லாங்கை நாங்கள் செய்யாதபடிக்கு, அநியாயம் செய்யாதபடிக்கு அப்பா, எங்களுக்குள்ள பாவங்கள் பற்றி கொள்ளாதபடிக்கு, இருள் எங்கள் குடும்பம் முழுவதும் சூழ்ந்து கொள்ளாதபடிக்கு எங்களை நீர் பாதுகாத்து கொள்வீராக. எல்லா பாவ இருளும் இன்றைக்கு நீங்கட்டும். இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. அநேக வாலிப பிள்ளைகள் குடி பழக்கத்துக்கோ போதை பழக்கத்துக்கோ இன்னும் அநேக தீமையான காரியங்களில் விழுந்து கொண்டிருக்காங்க. என் தகப்பனே, இன்றைக்கு கூட அவர்களுக்கு விடுதலை கொடுப்பீராக, விடுதலை கொடுப்பீராக. ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இன்றைக்கு விடுதலை கொடுங்கப்பா. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் என் தகப்பனே. இந்த மொபைல்னால ஆவியானவரே, அந்த மொபைலில் இருக்க அநேக பாவ காரியங்களினால அப்ப அந்த பாலியல் தொல்லைகள் ஆவியானவரே அவர்களுக்குள்ள நுழைந்து, பாலியல் ஆசைகள் அவர்களுக்குள்ள நுழைந்து அந்த சிறு பிள்ளைகளை வைத்து ஆவியானவர் அநேக பாவ காரியங்கள் செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அந்த அவர்களுக்குள்ள இருக்கும் அந்த பாவ இருளை எடுத்து போடுவீராக. இன்றைக்கு அவர்களுக்கு ஒரு பெரிய வெளிச்சத்தை தாங்கப்பா. இனி அவர்கள் அந்த பாவம் செய்யாதபடிக்கு ஒவ்வொருவருக்கும் விடுதலை கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. இன்றைக்கு கூட இறங்கோ ராஜா. ஆவியானவர் அதிகாலையில் எழுந்து உம்மை தொழுது கொள்ளும்படியான ஞானத்தை ஊற்றுங்க அப்பா. உம்முடைய வேதத்தை விட்டு நாங்கள் விலகாதபடிக்கு, ஆவியான உம்முடைய வெளிச்சத்தை விட்டு நாங்கள் விலகி அப்பா பாவ இருளில் போகாதபடிக்கு நீர் எங்களை படுத்திக் கொள்வீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. இன்றைக்கு இறங்கோ ராஜா. எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அன்பு சகோதரியை ஒப்பு கொடுங்க, அன்பு சகோதரனை ஒப்பு கொடுங்க, பெரியோர்களை இன்றைக்கு ஒப்பு கொடுங்க. ஆவியானவர் அவர்கள் கூட இந்த மொபைல்னால அநேக சீரியல்களை பார்த்து கொண்டு அவர்களுடைய நேரங்களை கழித்து கொண்டு இருக்காங்க. என் தகப்பனை இன்றைக்கும் அதை மாற்றுவீராக, அதை மாற்றுவீராக. அந்த பாவத்திலிருந்து அவர்கள் விடுதலை பெறட்டும். இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. ஆவியானவர் இந்த மாம்சத்தின் மேல அழிந்து போக போகின்ற இந்த மாம்சத்தின் மேலே நாங்கள் தற்பிரியராய் இல்லாதபடிக்கு எங்களை பாதுகாத்து கொள்வீராக. ஆவியானவர் எப்பொழுது கூட இறங்க இறங்கு ராஜா. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. எங்களை ஆசீர்வதிங்க. இன்றைக்கு ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவருக்கும் அந்த பாவ இருளிலிருந்து, தெரியாம விழுந்து போன அந்த பாவ இருளிலிருந்து இன்றைக்கு அவர்களுக்கு வெளிச்சத்தை நீர் தருவீராக. உம்முடைய பெரிய வெளிச்சத்தும் அவர்கள் கண்டு இன்றைக்கு விடுதலை பெறட்டும் இயேசுவின் நாமத்துல. ஆவியானவரே இன்றைக்கு நிரப்புங்கப்பா, நிரப்புங்க. ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு மேலும் வெளிச்சம் இறங்கட்டும், உம்முடைய வெளிச்சம் இறங்கட்டும். இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. நன்றி ராஜா. ஒப்பு கொடுத்த ஒவ்வொரு மேலேயும் உம்முடைய வெளிச்சம் பிரகாசிக்க செய்த கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.